அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பண தேவை பூர்த்தியாகிட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், இனி நமக்கு பணத்திற்கு கஷ்டமே வரக்கூடாது, நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் வரலன்னா கூட அன்றாட தேவைக்காவது பணம் கிடச்சி ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் விரும்புவோம். இதுபோல் பண தேவைக்காக நம்ம நிறைய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களெல்லாம் வந்து செஞ்சுருப்போம். அது கர்ம வினைகளின் அடிப்படைப்படி ஒரு சிலருக்கு வந்து பலன் கொடுத்துருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு பலன் கொடுத்துருக்காது. அதாவது நீங்கள் செஞ்ச பரிகாரம் அப்படிங்கிறது பேங்க்கில் நீங்கள் சேவிங்ஸில் போட்ட பணம் மாதிரி அது அப்படியே தான் இருக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் குறையும் போது நீங்கள் செஞ்ச பரிகாரத்திற்குண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, எது எப்படியா இருந்தாலும் ஒரு சுலபமான வழி சொல்லுங்கள், நாங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுறோம், அதை செய்வதன் மூலமாக எங்களுடைய வருமானம் பெருகணும், தொழில் முன்னேறணும், நல்ல வியாபாரம் நல்லா பெருகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ சொல்லக்கூடியதை நீங்கள் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே நீங்கள் செய்கிறது அற்புதமான பணவரவு கொடுக்கும். நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறுவதை யாராலையுமே வந்துட்டு தடுக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பூஜை மற்றும் வழிபாடு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பெண்கள் இதை சுத்தபத்தமாக தான் செய்யணும். பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது செய்யக்கூடாது. அதே போல் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யக்கூடாது. இதை நீங்கள் எந்த வியாழக்கிழமை வேணாலும் தாராளமாக தொடங்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. குறிப்பாக வளர்ப்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ நாளைய நாள் பார்த்திங்கன்னா நமக்கு ஜூன் மாதத்தின் 5ஆம் தேதியாக இருக்குது, வளர்ப்பிறை வியாழக்கிழமையாகவும் இருக்குது. அதனால் நாளைக்கு கூட நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு தொடங்கலாம். நாளைக்கு தொடங்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கிறத நீங்களே வந்து கண் கூட பார்ப்பீங்க. நான் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா இது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாம் வந்து நிகழ்த்தி இருக்குது. இப்போ நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதன் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் 4 பேருக்கு இதை வந்து செய்ய சொல்லுவீங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது பீங்கான் பிளேட்டு இல்லைன்னா பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. பிளாஸ்டிக்கையும் சில்வரையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்காதீங்க. அடுத்தது நமக்கு சில்லறை காசு வந்து தேவைப்படுது. ஒரே மாதிரி சில்லறை காசாக இருக்கிறது சிறப்பு. இப்போ 1 ரூபாய்னா 1 ரூபாய் காசே நீங்கள் வந்துட்டு 36 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இல்லை 5 ரூபாய் காசு வச்சுருக்கீங்க அப்படின்னா 5 ரூபாய் காசு நீங்கள் 36 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. 1 ரூபா கொஞ்சம், 5 ரூபா கொஞ்சம், 2 ரூபா கொஞ்சம் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கவே கூடாது. ஏதோ ஒரே மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த காசுகளை முதல்ல சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி நல்லா உலர வச்சுருங்க. அதன் பிறகு வீட்டில் லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை வந்து தூய்மைப்படுத்திட்டு வீட்டில் எப்போதுமே பச்சை குங்குமம் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து வெளியிலேயே வந்து விற்றுட்ருப்பாங்க பச்சை நிற குங்குமம். அதை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாவே நல்லது. இப்போ அதனால் நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரர் படத்துக்கு வந்து பொட்டு வைக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்கள் வீட்டில் இப்போ அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப தடுமாற வேண்டாம், சிவப்பு நிறமே வந்துட்டு வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைச்சா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த முறை வந்து பயன்படுத்துங்க. அடுத்தது ஏதாவது ஒரு மலர் வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல வாசனை மிகுந்த மலர் வந்து நீங்கள் லக்ஷ்மி குபேரர் படத்துக்கு வைங்க. இப்போ எங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரர் படம் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயார் படம் அப்படிங்கிறது அனைவருடைய வீட்லேயும் கண்டிப்பாக வந்து இருக்கும். அது 5 சுவாமிகள் இருக்கக்கூடிய படத்தில் இருந்தாலும் சரி, இல்லை தனியாக நீங்கள் ஒரு படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த படத்துக்கு நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு நான் மேலே சொன்ன மாதிரி பூக்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். உங்களால் முடிஞ்ச நிவேதனம் ஏதாவது ஒரு இனிப்பு, 2 கற்கண்டு வைங்க, 2 பேரிச்சம்பளம் வைங்க, உங்களால் முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி வந்து வைங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு, ஒரு சிறு துண்டு வெல்லம் வச்சிங்க அப்படின்னா கூட போதும். ஆனால் கண்டிப்பாக இனிப்பு வகைகள் தான் வைக்கணும். ஒரு துளி அளவு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நல்ல ஒரு விரிப்பு விரித்து உட்காந்துக்கோங்க. தீபம் ஏற்றிக்கோங்க. வீட்டில் குபேரர் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சும் வழிபாடு செய்யலாம். அடுத்து பாயோ பெட்ஷீட்டோ ஏதாவது ஒன்று விரிச்சிட்டு அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி நம்ம இந்த காசுகள் எடுத்து வச்சோம்ல, சில்லறை காசுகள், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை ஒரு தனியாக வந்து வேறு ஏதாவது ஒரு தட்டில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய கையிலேயே கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ உங்கள் முன்னாடி அந்த தட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஒவ்வொரு காசுகளையும் வைக்கும்போது நீங்கள் சொல்லணும். பொறுமையாக வந்துட்டு சொல்லுங்கள். நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. பார்த்தீங்களா, வெறும் ஒரே ஒரு வரி மந்திரம் தான். இதை ஒவ்வொரு சில்லறை காசும் நீங்கள் உங்கள் கையிலேருந்து அந்த தட்டத்துக்கு இப்படி வைக்கும் போதும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு வைக்கணும். முடிஞ்சால் இந்த காசை நீங்கள் எடுத்து உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அதன் பிறகு இந்த தட்டில் வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு முறை காசையும் எடுத்து நீங்கள் உங்களுடைய நெஞ்சுக்கிட்டேயும் வச்சுக்கலாம், மகாலட்சுமி தாயார் பாதத்துலேயும் வச்சுக்கலாம். அதன் பிறகு இந்த தட்டில் போடுங்க. முதல் காசு வைக்கும்போது அந்த காசு வந்து அந்த தட்டில் விழுகிற சத்தம் மட்டும்தான் கேட்கும். அடுத்தடுத்த காசுகள் வைக்கும்போது அந்த சில்லறை காசு ஒன்றோட ஒன்று மோதி ஒரு ஒளி எழுப்பும். இந்த ஒளியானது லக்ஷ்மி குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி 36 முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு நீங்கள் அந்த தட்டுலேயோ பவுல்லையோ வந்துட்டு சில்லறை காசுகள் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நல்லா வந்து குலுக்குங்க. அதாவது நீங்கள் இப்படி கைகளால் இப்படி தூக்கி தூக்கி இப்படி போடும்போது அந்த சில்லறை காசு ஒன்றோட ஒன்று மோதி நல்ல ஒரு ஒளி வந்து எழுப்பும். இந்த ஒளியானது மாலை நேரத்தில், அதுவும் குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே நம்மளுடைய வீட்டில் கேட்கறது அப்படிங்கிறது நல்லது. அதனால் அதுவும் வியாழக்கிழமை நாளில் கேட்கறது இன்னும் நல்லது. இந்த மாதிரி நீங்கள் குலுக்குங்க. இத்தனை முறை அப்படின்ட்டு இல்லை, நீங்களே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 11 முறை அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த சில்லறை காசுகளை அப்படியே மகாலட்சுமி தாயார் படத்தின் முன்போ லக்ஷ்மி குபேரர் படத்தின் முன்போ நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த காசுக்கு மேலே ஒரு பூவையும் வந்து நீங்கள் வச்சுருங்க. இந்த காசுகளை இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு எடுக்கக்கூடாது. இப்போது நாளைக்கு காலையில் இந்த காசுகளை நீங்கள் அப்படியே பத்திரமா ஏதாவது ஒரு பாக்ஸில் வந்துட்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் நீங்கள் இதே காசுகளை பயன்படுத்தி இதே மந்திரத்தையை வந்து சொல்லலாம். இடையில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படிங்கும்போது அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டாம், அதை வந்து நீங்கள் விட்டுருங்க. அதுக்கு அடுத்து வரும் வியாழக்கிழமை நீங்கள் இதை அப்படியே வந்து தொடர்ந்து செய்யுங்க. இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த வழிபாடானது ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு, ஆனால் ஏராளமான பலன்களை கொடுக்கக்கூடிய வழிபாடு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னோடய அனுபவத்தில் வந்துட்டு நான் சொல்கிறேன். அதனால் எல்லாரும் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கி நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு விருப்பப்பட்டீங்களோ அந்த மாதிரியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.